Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சோயா சங்க்ஸ் வச்சு ஒரு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. அதில் மூணு ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ரெண்டு லவங்கம், ஒரு பட்டை, கொஞ்சம் கறி லீவ்ஸு சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கி விடுங்க. இது கூட ரெண்டு தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து கிரேவி வந்து நல்லா இருக்கும். இப்போ இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் சோயா சங்க்ஸை வந்து நல்லா சுடு தண்ணியில் போட்டு வேக வச்சு பிழிஞ்சு எடுத்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து தண்ணி இல்லாமல் நல்லா இறுக்கி பிழிஞ்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு மிக்சி ஜாரில் கால் cup coconut, ginger garlic paste, முந்திரி, அப்புறம் அதுக்கு தேவையான மசாலா தூள் எல்லாம் சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி நான் அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அந்த பேஸ்ட்டையும் வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு கிரேவி எந்த பதத்துக்கு வேணும், ரொம்ப கெட்டியாக வேணுமா இல்லை ரொம்ப தண்ணியாக வேணுமா அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு இந்த கிரே அரைச்சதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கொதி விடுங்க. இப்போ கடைசியாக வந்து மல்லித்தழை தூவி இறக்கிருங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ஈஸியாக வந்து ஒரு soya chunks gravy வந்து செஞ்சாச்சு. இதை வந்து சுடு சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம், சப்பாத்தி, தோசை இதுக்கும் தொட்டு சாப்பிட்லாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த தண்ணியாக இருந்தது எல்லாமே நல்லா வந்து சுண்டி நல்லா கிரேவி பதத்துக்கு வந்தாச்சு. அவ்வளோதாங்க, சோயா கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.